ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அத்திப்பழத்தின் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். உடல் எடையை அதிகரிக்க விரும்புவோர் தினமும் ரெண்டு அத்திப்பழத்தை சாப்பிட்டால் இரத்த உற்பத்தியை அதிகரித்து உடலுக்கு தேவையான வளர்ச்சியை தரும். உலர்ந்த அத்திப்பழங்களில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. ஒரு அத்திப்பழத்தில் பதிமூணு மில்லி கிராம் கால்சியம் சத்து நிறைந்திருக்கிறது. அத்திப்பழங்களில் வைட்டமின் ஏ, பி மற்றும் பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளது. பெரும்பாலும் ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை பரிந்துரைப்பதற்கு காரணம் அதிக அளவு நார்ச்சத்து நிறைந்திருப்பதாகும். அத்திப்பழம் செரிமான ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து எளிதில் விடுபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.
உடுமலையில் இன்னொரு நண்பர் தியாகராஜன், அவர் குழந்தை இல்லாமல் இருந்தால் அத்திப்பழம் கூட சாப்பிட சொன்னாங்க.
சரிங்க. ஆ.
அவர் கரூரில் போய் தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அங்கே போங்க நிறைய பிடிச்சிருக்கும், நிறைய எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி தேனில் போட்டு பதப்படுத்தி.
சரிங்க.